Perambalur கவுல்பாளையம் காளியம்மன் நகரைச் சேர்ந்தவர் சௌந்தரராஜன், கல்லுடைக்கும் தொழிலாளி. இவருக்கு லதா, விஜயா, வேம்பு, சினேகா என 4 மகள்களும் மணிகண்டன் என்ற மகனும் உள்ளனர். 25 வயதான 3வது மகள் வேம்புவை அதே பகுதியைச் சேர்ந்த மணியரசு காதலித்து திருமணம் செய்தார். வேம்புவுக்கு 8 மாதத்திற்கு முன் கழுத்து பகுதியில் கொப்பளம் வந்தது. மருத்துவமனைக்கு சென்று பார்த்தும் அது சரியாகவில்லை. இதனால் காதல் மனைவியை அவரது பெற்றோரிடமே ஒப்படைத்துவிட்டு மணியரசு போய்விட்டார். Perambalur அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். சிகிச்சை அளித்தும் கொப்பளம் நாளுக்கு நாள் பெரிதாகி கட்டியாக மாறியது. வேதனையும் வலியும் அதிகரித்தது. டாக்டர்கள் சென்னை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு பரிந்துரைத்தனர். சென்னை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட வேம்புவின் கட்டியை சோதனை செய்ய டாக்டர்கள் டெஸ்டுக்கு எழுதி கொடுத்தனர். பரிசோதனைக்கு 18,000 ரூபாய் இல்லாததால் டெஸ்ட் எடுக்கவில்லை. ஸ்டான்லியில் சிகிச்சையை முடித்துக்கொண்டு அடையாறில் உள்ள புற்றுநோய் மருத்துவமனைக்கு சென்றனர். பிறகு பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையிலும் வேம்புவை பெற்றோர் காட்டினர். எல்லா இடத்துக்கும் போன பிறகும் நோய் குணமாகவில்லை. விரக்தியடைந்த பெற்றோர் மகளை அழைத்துக் கொண்டு மீண்டும் பெரம்பலூருக்கு வந்து சேர்ந்தனர். வேம்புவின் நோய் தாக்கத்தால் உணவு உண்ண முடியாமலும் தண்ணீர் குடிக்க முடியாமலும் தவிக்கும் வேம்பு விரக்தி அடைந்து தனக்கு விஷம் கொடுத்து கொன்று விடுங்கள் என பெற்றோரிடம் மன்றாடி வருகிறார். தமிழக அரசு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என குடும்பத்தார் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அம்மா பேர் தனலட்சுமி, அப்பா பேர் சவுந்தரராஜ். நான் மொத்தம் 4 பொம்பளை பிள்ளைங்க சார், ஒரு பையன் சார். அந்த ஒரு பையன் சம்பாரிச்சு தாங்க சார் அவங்க சாப்பிட்றாங்க. இந்த பொண்ணுக்கு சின்னதாக கட்டி மாதிரி வந்துச்சுங்க சார். அது ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் எல்லா இடத்துலையும் அலைஞ்சாங்க சார். இங்கேருந்து சென்னைக்கு எழுதி கொடுத்தாங்க சார். சென்னைக்கு போனாங்க சார். போய் பார்த்தாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண கட்டி தான், சரியாயிரும், ஆயில்மெண்ட்டு கொடுத்து மாத்திரை கொடுத்து போடுங்க, சரியாயிரும்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க சார். வந்து மறுபடியும் பார்த்தோன்னே அது சீ பிடிச்சிருச்சுங்க. உள்ளுக்குள்ளே சீ பிடிச்சி காது வலி அதிகமாக இருக்க மறுபடியும் போனாங்க சார். மறுபடியும் 30 நாள் பெட்டில் வச்சுருந்து எல்லா டெஸ்ட்டுமே எடுத்தாங்க சார். ஒன்றும் இல்லை, சரியாயிரும், நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ பாருங்கள், சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணு உட்கார முடியாது, எழுந்திரிக்க முடியாது, அழுகா அழுகுதுங்க சார். தண்ணி கூட குடிக்க முடியலைங்க சார். அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, என்னால் வலி பொறுக்க முடியல, என்னை மருந்து ஊற்றி கொன்றுங்க பெத்த கடமைக்கு நீங்களே, உட்கார முடியாது, எழுந்திரிக்க முடியாது, இருமல் அதிகமாக வருதுங்க சார், பேசவே முடியல, ஒரு வார்த்தை கூட பேச முடியல. அந்த பொண்ணு அழுகிறத பார்த்தா எங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்க சார். ஏதாவது கவர்மெண்ட்டு பார்த்து அந்த பொண்ணுக்கு உயிரை மட்டும் காப்பாற்றி கொடுத்தா போதுங்க சார் எங்களுக்கு. அது மட்டும்தாங்க சார் நாங்கள் கேட்குறோம்.